விஷ்ணுதான் என்று சொல்கிறார். அடுத்ததாக பிரதான புருஷேஸ்வரஹா. பிரதான புருஷேஸ்வரஹா அப்படின்னு சொன்னால், பிரதானம் என்று சொல்றால் பிரபஞ்சம், நம் கண்ணுக்கு எதிர் தெரியக்கூடிய பஞ்சபூதங்கள், வாயு, ஆகாசம், ஜலம், மண், அக்னி, இப்படி இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் என்ன இருக்கோ இதற்கும் பிரதான புருஷேஸ்வரஹா. இந்த பிரதானங்களுக்கும் நம்மள் மாதிரி ஜீவராசிகளுக்கும் இரண்டிற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் அவர்தான். ஆகையால் அவருக்கு பிரதானம் புருஷம் ஈஸ்வரம், பிரதான புருஷேஸ்வரஹா. நாரசிம்ஹ வபுஸ்ரீமான் கேசவ புருஷோத்தமஹா. அடுத்த நாமா நாரசிம்ஹ வபுஸ்ரீமானு. அது என்ன நாரசிம்ஹ வபுஸ்ரீமான் அப்படின்னு சொன்னால், பகவான் நரசிம்ம ரூபத்திலேயும் இருந்துட்டு இருக்கக்கூடியவர். அதாவது சிம்ம முகம் கொண்டும் புருஷ சரீரம் கொண்டும்.